ஒரு காலத்தில் ஒரு அடர்ந்த காட்டில் சிம்பா என்ற சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. பிரம்மாண்ட உருவத்துடனும் வலிமையுடனும் அது திகழ்ந்தது. காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் பறவைகளும் அதை கண்டு அஞ்சின. ஒரு நாள் சிம்பா காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தது. அதை கண்ட எல்லா விலங்குகளும் தம்மை காத்து கொள்வதற்காக அங்கும் இங்கும் சிதறி ஓடின. பறவைகள் கூட தம் குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக கூடுகளுக்கு பறந்து சென்றன. அங்கு ஒரு கொசு இந்த சூழ்நிலையை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்தது. அது சிங்கத்திற்கு பயப்படவில்லை. அது சுற்றி சுற்றி ரிங்காரம் செய்து கொண்டிருந்தது. அங்கே வந்த சிம்பா கொசுவின் தொடர்ந்த ரிங்காரத்தை கேட்டு கோபம் கொண்டது. சீற்றத்துடன் சிம்பா கர்ஜித்தது. ஓ கொசுவே, ரிங்காரத்தை நிறுத்து, இல்லாவிட்டால் நான் உன்னை கொன்று விடுவேன் என்றது சிம்பா. கொசு அதை கண்டு கொள்ளவில்லை. அது சிங்கத்தின் காதிற்குள் பறந்து சென்று ரிங்காரமிடத் தொடங்கியது. சிங்கம் கலங்கிய மனநிலையில் தன் பாதத்தை தூக்கி தன்னுடைய சொந்த காதையை அடித்து கொண்டது. ஆனால் கொசு விரைந்து பறந்து சென்று விட்டது. கொசு சிம்பாவின் மற்றொரு காதிற்குள் பறந்து வந்து அங்கே ரிங்காரமிடத் தொடங்கியது. சொல்ல முடியாத அளவிற்கு எரிச்சல் உற்ற சிம்பா உடனடியாக அந்த இடத்தை விட்டு அகன்றது. அது, நான் காட்டின் அரசனாக இருந்த போதிலும் இந்த சிறிய கொசுவை என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதன் முன் நான் எவ்வளவு செயலற்று இருக்கிறேன் என எண்ணியது. கொசு இப்போது கர்வம் கொண்டது. அது தன்னுடைய ரிங்காரத்தின் மூலம் சிங்கத்தை வெறுப்பேற்றியதையும் அந்த இடத்தை விட்டு விரட்டியதையும் தற்புகழ்ச்சியுடன் பேசியது. நான் சிங்கத்தை வென்றுவிட்டேன், எனவே இப்போது நான் தான் காட்டின் அரசன் என்றது. இவ்வாறு தற்புகழ்ச்சி செய்து கொண்டு அது முன்பை விட சத்தமாக ரிங்காரமிட தொடங்கியது. திடீரென அது ஒரு சிலந்தியின் வலையில் மாட்டிக்கொண்டது. வலையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள போராடியது. ஆனால் முடியவில்லை. ஒரு சிலந்தி வந்து கொசுவை விழுங்கியது. நீதி: கர்வம் கூடாது. நன்றி, வணக்கம்.